மத்திய வங்கியின் முறைகள் விநியோக மோசடி தொடர்பில் அரசியல்வாதிகள் தெரிவித்த சில கருத்துக்கள் அடுத்து.
රනිල් වික්‍රමසිංහ අගමැතිතුමා පැහැදිලිවම අධිකරණ අධිකරණ අමාත්‍යාංශය වෙත යොමු කරලා තියෙනවා නීතිපති දෙපාර්තමේන්තුවට මේ ගැන සම්පූර්ණ පරීක්ෂණයක් කරන්න.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இந்த விடயத்தை தெளிவாக நீதி அமைச்சின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளார். சட்டமா அதிபர் திணைக்களம் இது குறித்து முழுமையான விசாரணைகளை மேற்கொள்ளும்.
ඒ විතරක් නෙමෙයි, කවුරු හරි වැරදි කරලා තියෙනවා නම් ඒ අය සම්බන්ධයෙන් තරාතිරම නොබලා දඬුවම් දෙන්න රජයේ පැහැදිලි ස්ථාවරයකින් මහා බැංකුවේ අධිපතිවරයාත් ලියුමේ අත්සන් කරලා දීපු වැඳුම් කර විතරක් නෙමෙයිනේ.
அத்துடன் இந்த விடயத்தில் யார் தவறிழைத்தாலும் அவர்களின் தராதரம் பாராது தண்டனை வழங்கவும் அரசாங்கம் தயாராக உள்ளது. மத்திய வங்கியின் முறிகள் கொடுக்கல் வாங்கலின் போது ஆளுநர் மாத்திரம் கையொப்பமிட்டு வழங்கியிருக்க மாட்டார்.
ඒවට උදව් කරපු අය ඇති.
இதற்கு உதவி புரிந்தவர்கள் இருப்பார்கள். அவர்கள் அனைவருக்கும் எதிராக விசாரணைகளை மேற்கொண்டு தண்டனை வழங்க வேண்டும்.
ඒ සියලු දෙනාටම විරුද්ධව අධිකරණමය තීන්දුවකට යන්න සිද්ධ වෙනවා අනාගතයේ මේ පරීක්ෂණ පැවැත්වෙනකොට.
සමහර අය මේකට අනුබල
இந்த கொடுக்கல் வாங்கலுக்கு உதவி புரிந்ததாக பிரதமரை முதலாவது பிரதிவாதியாக்குவதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். பிரதமர் தவறிழைக்கவில்லை என்று மேலும் சிலர் கூறுகின்றனர். இது அர்ஜுன் மகேந்திரன் மற்றும் அர்ஜுன் அலோசியஸ் ஆகியோரை பாதுகாக்கும் முயற்சியாகும். திருடர்களை பாதுகாப்பதற்காக ஒன்றிணைந்துள்ளனர் என்பது தெளிவாகின்றது. இந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமிப்பதா அல்லது சட்டமா அதிபரின் மூலம் நடவடிக்கை எடுப்பதா என்பது தொடர்பில் பாராளுமன்றத்தில் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்க வேண்டும்.
නීතිපතිවරයාට යනවාද කියන තීන්දුවත් පාර්ලිමේන්තුවේ විවාද කරලා ගත යුතු තීන්දුවක් වෙනවා.
බිලියන එක්දාස් පන්සීයක් දැනට තක්සේරු කරලා තියෙනවා මේ මහ බැංකුවෙන් මේ සමාගමක් වංචාවට මම දැන් දුන්නු මුදල.
ஒரு நிறுவனத்தின் மூலம் ஆயிரத்தி ஐநூறு பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. அவர்கள் ஹெலிகாப்டர் ஒன்றையும் கொள்வனவு செய்துள்ளனர். அதில் பயணித்து மகிழ்ச்சி அடைவோரும் உள்ளனர். எனவே பாராளுமன்றத்துக்கு சென்று மௌனமாக இருக்குமாறு கூறியிருக்கலாம்.
හැබැයි ඉතුරු මුදල් ප්‍රමාණය හරියට තක්සේරු කරලා නැහැ.
பிரதமர் அனைத்து விடயங்களையும் கேலிக்கு எடுத்துக் கொள்வதைப் போன்று மத்திய வங்கியின் விவகாரத்தையும் கேலிக்கு எடுத்துக் கொள்ள முனைகின்றார்.
ඒක හොයන්න. හෙලිකොප්ටරේකුත් අරන් තියෙනවා. අය ඉතින් ඒකෙන් සතුටු වෙන අය ඉන්න ඕනේ.
எனவே இதனோடு தொடர்புபட்ட அமைச்சர்களை பதவி நீக்க வேண்டிய பொறுப்பு ஜனாதிபதிக்குள்ளது.
ඒකේ හැමෝටම යන්න මිච්චයි. ඒක දාලා ගෙනියලා කියනවා පාර්ලිමේන්තුවේ කියලා චුට්ටක් කරලා.
வெளிநாடுகளில் அதுவே இடம்பெற்றுள்ளது. எனினும் இலங்கையில் இன்னும் அவ்வாறு இடம்பெறவில்லை.
මේ අගමැතිතුමා අපේ තාම එහෙම එකක් වෙලා.